Pani Puri bonda செய்ய போகிறேன் இன்னைக்கு.
முந்நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு வந்ததுக்கு நஷ்டமே இல்லைண்ணா. அப்படியே ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுத்தாரு.
என்ன மாயமோ மந்திரமோ எது பண்ணாலும் நல்லா இருக்குதுப்பா. வணக்கம் katrathukaialavu நேயர்களே.
வணக்கம் எப்போவுமே தம்பிக்கு பிடிச்சமான உணவை தான் சமைச்சு கொடுத்துட்டு இருந்தேன்னா, இன்னைக்கு ரொம்ப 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 பிடிச்ச ஒரு உணவு என்னன்னு பார்த்தோம்னா, அதாவது சிற்றுண்டி என்னன்னு பார்த்தோம்னா பானிபூரி. அது பானிபூரி ஏற்கனவே தம்பிக்கு முதல்ல செஞ்சு கொடுத்துருக்கேன். இருந்தாலும் பானிபூரி வேணும் பானிபூரி வேணும்னு ஒரே இடம். இவருக்கிறாரு பார்த்தீங்களா, இவர் சாதாரணமான ஆள் இல்லை.
கண்டிப்பா
இங்கேருந்து டீ கடைக்கு போனான்னா டீ குடிக்க மாட்டேன், காஃபி குடிக்க மாட்டேன், ஆனால் போண்டானா சாப்பிடுவேன் அப்படின்னு சாப்பிட்றவர் இவர்.
அப்படி
ஸோ இவரை கவனிச்சுட்டு இவரை கவனிக்காம விடக்கூடாதுல்ல. அதனால் நீங்கள் என்ன பண்ண போறோம்னா, ரெண்டையும் ஒன்றா சேர்த்தி பானிபூரி போண்டா செய்ய போகிறேன் இன்னைக்கு.
பானிபூரி போண்டான்னு சொல்றாரு. பானிபூரி தனியாக, போண்டா தனியா.
இந்த ரெண்டையும் சேர்த்து செஞ்சு நம்ம ராணிப்பேட்டையிலேருந்து வந்திருக்க ஜெய்க்கு கொடுக்க போகிறோம்.
கண்டிப்பா.
கண்டிப்பாக செஞ்சு கொடுத்துருவாங்க. நம்ம மாஸ்டர் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஆனால் இதை நம்ம ஜெய அண்ணன் சாப்பிட்னா நான் அவருக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறேன். அதை கரெக்ட் ஒரு
கோரிக்கையா?
கோரிக்கை வைக்கிறேன்.
கேள்வி ஒன்று கேட்குறேண்ணா,
கோரிக்கையெல்லாம் வேற மாதிரி ஏதாவது வைக்கிறியா?
ஒரு கேள்வி ஒன்று கேட்குறேண்ணா.
ஆ,
அண்ணன் சொல்லிட்டாருன்னா கண்டிப்பாக பானிபூரி போண்டா ஆழம் தெரியாமல் காலை விடக்கூடாது,
அவருக்கு தான்
சரி,
அட பார்த்துக்கலாம் அப்படின்னு போகக்கூடாத ஒரு மூணு விஷயம்.
கனிவெடி,
கன்னி வெடி,
கன்னி வெடி. ஓகே.
வச்சா காலி,
ரெண்டாவது மனைவி,
மனைவி,
கட்டினா காலி, தொட்டா காலி.
மூணாவது மச்சிஞ்சி.
மச்சிப்பா எல்லாத்துலேயும் அனுபவமாக இருப்பாரோ. நான் சொல்ல வந்தது ஆழம் தெரியாமல் காலை விடுறது நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு போகக்கூடாது. ஒன்று கடல், ஒன்று கடன், இன்னொன்று வந்து காதல்.
ஓ, அந்த மாதிரி காதல்,
காதல்
காதல் உண்மையிலேனா ம் காதல் அப்படி இல்லைங்க, அப்படி சொல்லவே சொல்லாத.
கடன், கடன் கடல் ஓகே. காதல் அப்படிலாம் கிடையாது. ம்,
இதெல்லாம் ரொம்ப ஆழத்தில் இழுத்துட்டு போடும். ஏன்னா இதில் நான் அடிபட்டு இருக்கேன்.
நான் தேவையான பொருள் பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்க சொன்ன மாதிரியெல்லாம் இல்லாமல் பானிபூரிக்கு எப்படியெல்லாம் நம்ம இன்னைக்கு செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட சொல்லணும் இல்லையா?
ம்
அதாவது இப்போ கடையில் எப்படி பானிபூரி தருவாங்களோ, இல்லை நம்ம எப்படி மதுரையில் சமைச்சோமோ அதே மாதிரி தான் அந்த உருளைக்கிழங்கு ஸ்டஃப் பண்ணுறதை தனியாக செய்ய போகிறோம்னா, தண்ணி, அதாவது பானி, அந்த தண்ணி புளிப்பான தண்ணி, அதையும் நம்ம தனியாக செய்ய போகிறோம். இதை எப்படி போண்டாவாக மாற்றுறதுன்னு மக்கள்கிட்ட காட்ட போகிறோம், பூரி பொரிக்க போகிறோம். இதெல்லாம் எப்படி ஒன்றா சேர்த்து சாப்பிட்றதுன்னு இவங்க காட்டுவாங்க.
காட்டலாங்களா?
காட்டிடலாம்.
நான் பானிபூரினாலே பானி இருந்தால் தான் அது வேறு லெவலாக இருக்கும். முதல்ல அந்த பொருளை பார்த்துருவோம். புதினா தழை, கொத்தமல்லி தழை, இளம் மாங்காய், செங்காய்னா வெட்டி கழுவி வச்ச இஞ்சி, கட் பண்ண பச்சை மிளகா, சாட் மசாலா, சீரகத்தூள், தூள் உப்பு.
இப்போ பார்த்த தேவையான பொருட்கள் எல்லாம் பானிக்கு தேவையான பொருட்கள், அதாவது அந்த புளிப்பு தண்ணிக்கு தேவையான பொருட்கள். சாட் மசாலா வச்சுருக்கோம். இது இல்லாமல் எலுமிச்சம்பழமும் வச்சுருக்கோம். தேவைப்பட்ட எலுமிச்சம்பழமும் சேர்த்திக்கலாம்.
உருளைக்கிழங்குக்கு மசாலாவுக்கு இந்த பொருளுண்ணா.
தேவையான பொருள்.
உருளைக்கிழங்க வெட்டி வச்ச வெங்காயம், தூள் உப்பு, சாட் மசாலா, கொத்தமல்லி தழை, பச்சை மிளகாய், எலுமிச்சம்பழம் சாறு. ஆனால் ஒரே காணொலியில் மூணு மூணு மூணு
எட்டு ஒன்பது வருஷம் ஆக போகுது, அப்படியே முக்கியம் நிற்கிறீங்க இன்னும்.
ஐயா இன்னும் வளர முடியல ஐயா.
உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு பார்த்தாச்சு. இப்போ வந்து பச்சி மாவுக்கு தேவையான பொருள் பார்க்குறோம்.
போண்டாவுக்கு
போண்டாவுக்கு
போண்டாவுக்கு நான் கடலை மாவை, அரிசி மாவை, மஞ்சத்தூள், தூள் உப்பு, பெருங்காயத்தூள், தனி மிளகாத்தூள், எண்ணெய்.
பூரி பூரின்றீங்க, பூரியை காட்ட மாட்டேன்றீங்களா?
இது வரைக்கும் பூரி தனியாக வச்சுருக்கியா?
தனியாக வச்சுருக்கீங்களா?
பானிபூரி ஆரம்பிக்கும் முதலேருந்து எல்லாருமே பூரி மாவை உருட்டி உருட்டி தான் நம்மளே செஞ்சுருப்போம், அந்த மாதிரி தான் செய்கிறாங்க. இப்போல்லாம் பார்த்தோம்னா ரெடிமேட்லேயே வந்துருச்சு. எண்ணெயை பற்ற வச்சு சூடு பண்ணோமா அப்படியே பூரி போட்டு அப்படியே எடுத்துடலாம். அதனால தான் நம்மளும் அதே மாதிரி வாங்கிட்டு வந்திருக்கோம். இந்த போண்டாக்கு வந்து கொஞ்சம் ரஃப்பாக வேணும். அப்படி எப்படி தான் நம்ம இந்த பூரி செய்கிறது அப்படின்னீங்கன்னா நம்மளோட லிங்க்லேயே இருக்கும், மதுரையில் பானிபூரி செய்வது எப்படின்ட்டு அதில் போய் பார்த்துக்கலாம்.
தோல் சீவி உருளைக்கிழங்கை போட்டு நல்லா வேக வச்சு மசிச்சு எடுத்துக்கிறேன்.
பானிபூரி உருளைக்கிழங்கு மசாலாக்கு உருளைக்கிழங்கு வேக வைக்க போகிறோம்.
ஜான் மாஸ்டர் எனக்காக போண்டா பண்ணி தரேன்ட்டார். சென்றா எனக்காக நான் என்ன பண்ண போகிறேன்னா பானி பண்ணி தர போகிறேன்.
பானி
மசாலா பானி தண்ணி. வீட்டில் ஒரு எளிமையாக இது வந்து நீங்கள் பானிபூரிக்கு மட்டும் கிடையாது, உங்களுக்கு செரிமான பிரச்சனை வந்தால் கூட ஒரு சின்ன கிளாஸ் ஒரு சின்ன கிளாஸ் அளவு எடுத்து நம்ம தினந்தேறி கூட குடிக்கலாம். அவ்வளோ செரிமானத்துக்கு நல்லது. அதுக்கான ஒரு மசாலா பானி தண்ணி தான் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு கைப்பிடி அளவு புதினா தழை, ஒரு ஒன்றே கால் கைப்பிடி அளவு மல்லி, நல்ல ஒரு பெரிய மாங்காவாக செங்காயாக எடுத்து புளிப்புக்காக நல்லா புளிச்ச மாங்காவாக வாங்கி இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கணும். நல்ல புளிப்பு சுவை, நேச்சுரலான சுவை.
மாங்காய் பதில் புளியாங்காய் எதனா சேர்க்கலாம் இல்லையா?
அதுவும் நல்லா புளிப்பாக இருக்கும்ல.
கண்டிப்பாக உங்களுக்கு மாங்காய் எல்லா சீசன்லையும் கிடைக்க போகிறது கிடையாது.
புளிப்பாக இருக்கு இல்லையா?
ஆனால் வீட்டில் புளின்றது கண்டிப்பாக வச்சுருப்பீங்க.
சரி
ஒரு ஒரு எலுமிச்சம்பழம் சைஸில் புளியை தாராளமாக சேர்த்து அரைக்கமாக சேர்த்து அரைச்சிங்க, ஒன்றும் தப்பே கிடையாது.
சரிம்மா.
கலர் கொஞ்சம் கருப்பாகும், வேறு ஒன்றும் இல்லை. ரெண்டு பெரிய துண்டு இஞ்சி நல்லா கட் பண்ணி சேர்த்துங்க, நல்லா ஜீரணத்துக்கு. ஒரு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாவை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துங்க. மீதி பச்சை மிளகா வேறு ஒன்றுத்துக்கு வரும். இது கூட நம்ம நல்லா தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி நல்லா வடிகட்டி கொண்டு வந்தோம் சூப்பராக. அதுக்கப்புறம் வந்து மசாலா இருக்குது, சாட் மசாலா இருக்குது, ஜீரகத்தூள் இருக்குது, உப்பு இருக்குது. ஸோ அரைச்சி வந்திருக்கு. அதை நம்ம வடிகட்டி இப்போ தண்ணி மட்டும் எடுத்துக்கிறோம்.
கண்டிப்பாக
நல்லா ஜெய்யோட சட்டை கலரில் இருக்கு.
ஆமாண்ணா, அதே கலர்ண்ணா.
அதே வண்ணத்தில் எடுத்தாச்சா?
நானே சொல்லணும், நீங்களே சொல்லிட்டீங்க.
ஐயா நல்லா நம்மள பானியை வந்து வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு சுவை சேர்க்க போகிறோம். சாட் மசாலா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சாட் மசாலா, நல்லா புளிப்பு சுவைக்கு. அடுத்தது சுவைக்கு ஏற்ற அளவு தூள் உப்பு. சாட் மசாலாலாம் உப்பு இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கணும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ஜீரகத்தூள், இதுவும் நல்ல வாசனையாக கொடுக்கும். இது கூட இன்னொன்று சேர்ப்பாங்க சுவைக்கு, பிளாக் சால்ட்டுன்னு சொல்லுவோம், தந்தூரி எல்லாம் சேர்ப்பாங்க பார்த்தீங்களா, பிளாக் சால்ட்.
ஆ,
அது சேர்த்தா இன்னும் கொஞ்சம் புளிப்பு சுவை கொடுக்கும்.
நம்ம ஆரம்பத்திலே சொல்லியிருப்போம், இந்த பானி தண்ணியில் புளிப்பு கம்மியாக இருந்தால் எலுமிச்சை பழம் சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம எலுமிச்சை பழம் சேர்த்துக்கிறோம்.
பா, பானி தண்ணி ஸ்மெல்லு வந்துச்சுங்க.
ஸ்மெல்லு வந்து
சாப்பிட்டா மருத்துவ குணம் இருக்குன்னு சொன்னாங்க இல்லையா? இந்த அளவுக்கு பொருள்கள் போட்டால் மட்டும்தான் கிடைக்கும். நம்ம வண்ணத்துக்காக கிடையாது, சுவைக்காக கண்டிப்பாக இந்த பொருள்கள்லாம் போட்டு தான் ஆகணும். இப்போ ஒரு பக்கம் பார்த்தோம்னா பானி தண்ணி தயாராக வச்சுருக்கோம். அடுத்து பார்த்தோம்னா இந்த உருளைக்கிழங்கு மசாலா. இந்த உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு நல்லா மாவு மாதிரி உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இப்போ அதோடு சேர்க்கக்கூடிய பொருட்கள்லாம் பார்க்கலாம். இந்த மாதிரி நல்லா உருளைக்கிழங்கு வேகணும். வெந்த பின்னாடி நல்லா மசிச்சிடணும்.
குக்கரில் வச்சிங்கன்னா ஒரு ரெண்டே விசில் கரெக்டாக வந்துடும். இந்த மாதிரி
நல்லா இந்த அளவு மசிச்சுட்டு, அதாவது நாங்கள் வந்து ஒரு முக்கால் கிலோ உருளைக்கிழங்கு எடுத்திருக்கோம். ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக வெட்டினது,
இது எல்லாமே டேஸ்ட்டு. அந்த உருளைக்கிழங்கோடு வச்சு சாப்பிடும்போது அந்த வெங்காய சுவை, உருளைக்கிழங்கு சுவையெல்லாம் ரசித்து சாப்பிட்லாம்.
மல்லித்தழை. நீங்கள் போயிட்டு ஒரு பானிபூரி கடையில் போனீங்கன்னா உருளைக்கிழங்கு, உப்பு, வெங்காயம் இது மட்டும்தான் அதில் கலந்து
சரி மாஸ்டர். சரிங்க
ஆமாம்,
வைப்பாங்க.
சரிங்க.
ஆனால் நம்ம இந்த வாசனைக்காக மல்லி, சாட்டு, சிறு காரத்துக்காக பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்க்குறோம்.
மல்லி சாட்டு, ரைட்டு. சரி மாஸ்டர்.
அதனால தான் வித்தியாசமாக நம்ம சமைச்சிட்ருக்கோம்.
சரி சரி, வித்தியாசமான சாங்.
ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா, இதுக்கு தேவையான அளவு தூள் உப்பு, ஒரே ஒரு பச்சை மிளகாய், இதை அப்படியே கலந்துக்கிறோம். ஒரு அரை எலுமிச்சை பழம் அளவுக்கு சாறு.
மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்ல புளிப்பு, அந்த சாட் மசாலாவில் இருக்கிற எல்லா மசாலா டேஸ்ட்டு எல்லாம் இதில் ஏறும்.
எல்லா ஃபேவரட்டும் ஒன்றா ஆகிட்டு சார்.
ம் சிறு காரம், அந்த கொத்தமல்லி வாசனை.
ஆ
இதை நம்ம அந்த பானி போண்டான்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது வச்சு மேலே வச்சு சாப்பிடும் போதோ உள்ளே வச்சு சாப்பிடும் போதோ அட்டகாசமான சுவை.
ஆமாங்க. சுவை
செய்முறையாடே பார்த்துக்கிட்டே வரீங்க. ஃபஸ்ட்டு நம்ம பானி எப்படி ரெடி பண்ணணும்னு பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் அதுக்கான மசாலா, உருளைக்கிழங்கு மசாலா எப்படி ரெடி பண்ணணும்னு பார்த்துருப்பீங்க. இப்போ ஒரு அரை கிலோ அளவு கடலை மாவு, ஒரு நூறு கிராம் அளவு அரிசி மாவு முறுமுறுப்புக்காக, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், வரமிளகாய் தூள் ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் சிறு காரத்துக்காக, வாசனைக்காகவும் செரிமானத்துக்காகவும் பெருங்காயத்தூள் ஒரு ரெண்டு சிட்டிகை அளவு சேர்த்துங்க. தேவையான அளவு உப்புத்தூள், அளவு உப்பு எக்காரணம் கொண்டு சேர்த்துடாதீங்க. இப்போ நம்ம போட்ட எல்லா கலவையும் ஃபஸ்ட்டு ஒன்று சேர்த்துக்கணும். எடுத்த உடனே தண்ணி ஊற்றிடக்கூடாது, எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துக்கணும். அப்போ தான் ஈவனாக அந்த உப்புலேருந்து காரத்துலேருந்து நம்ம போட்ட பெருங்காயம் உட்பட எல்லாமே கடலை மாவு, அரிசி மாவு எல்லாம் ஒன்று சேரும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கெட்டி பதம் இல்லாமல் கரைச்சிக்கணுங்க. அங்கங்கே கெட்டி கெட்டியாக நிற்கும் கடலை மாவு, அந்த மாதிரி இல்லாத அளவு அப்படியே ஸ்லோவாக கரைச்சிக்கணும்.
நம்ம போட்டால் அப்படியே வருதுங்களா வண்ணம்?
சூப்பர்.
இந்த மாதிரி பதத்தில் வரணும். அப்போ நல்லா திக்காக இருக்கும். பூரி போடுறதுக்கு எண்ணெய் ஊற்ற போகிறோம். கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க.
எண்ணெய் ஊற்றிடலாம் சார்.
ஊற்றுங்க ஐயா. நம்ம எண்ணெய் எதிர்பார்த்த கரெக்டான சூடு சூடுக்கு வந்து போச்சு. அப்படியே மிதமான சூடுக்கு இப்போ வச்சுட்டு அப்படியே நம்மளோட ஒவ்வொரு பூரியாக பொரிச்சு எடுக்க போகிறோம். ஒவ்வொருத்தனா தூக்கின்னு மேலே வருவான் பாருங்க.
என்ன மாரி ஒருத்தன் ஒருத்தலாக குதிச்சு மேலே வராங்கண்ணா.
ஒவ்வொருத்தனா வருவான், கீழே இருந்து மேலே வருவான். இது அப்படியே வந்து மஞ்சள் கலரில் வரணும். கடையெல்லாம் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அந்த கலர் வர முடியும், அந்த வண்ணம் முடிக்கும் அப்படியே ஃப்ரீயாக விட்டுடணும். அவர் நம்மளுதாங்க, அவ்வளோதான்.
கலர் மாறுதுங்க ஐயா.
அப்படியே எடுத்துக்க வேண்டியதுதான்.
அடுத்த செட்டுங்களா ஐயா?
டபக்குன்னு வரானுங்க பாருங்க.
மசாலா பானி ரெடி, பூரி ரெடி. இப்போ பானி பூரி போண்டாவை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
ஆரம்பத்துலேருந்து எல்லாத்துக்குமே டவுட் இருக்கும், எப்படா ஒரு பானிபூரியில் பஜ்ஜி செய்வாங்க அப்படின்ட்டு.
போண்டாயா
எல்லாம் அதே பிரச்சனை தான். ஆ.
ஓகே, யோசிச்சிருப்பாங்க. இப்போ அதைத்தான் வந்து தயார் பண்ண போகிறாங்க. ஏன்னா மக்களே ஆர்வமாக இருந்திருப்பாங்க, எப்படா இதை செஞ்சுட்டு போகிறாங்க அப்படின்ட்டு. இப்போ காட்டுறேன் பாருங்க. இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கணும் மாவு.
பூரியில் ஓட்ட எந்த பிரச்சனை இல்லையா?
எப்படி இருந்தாலும் ஓட்டம் இல்லைனாலும் நாங்கள் ஓட்டை போட்டுருவேன் அதில், அதனால் பிரச்சனையே இல்லை.
அப்படியே இந்த ரெடி ஆயிடுச்சே.
அந்த போண்டா வந்து போச்சு பாருங்க.
நம்மளுக்கு மேல் மாவு இருந்தால் போதுங்கண்ணா.
அவ்வளோதான் போண்டா.
ம், பூரி ஏற்கனவே வந்திருக்கும்.
போட்டோ ஆயிடுச்சு.
என்ன உள்ள ஒன்றுமே இல்லை.
வாசனையும் வேறு மாதிரி இருக்குது, வாசனை வேறு மாதிரியே வருது.
வாசனை வேறு மாதிரி இருக்கா? முதல்ல போட்ட மூணா?
ம்,
நான் தானே
நல்லா சுட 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 சாப்பிட்ணும். அதில் விடக்கூடாது.
அப்படிங்களா?
அந்த அந்த முறுமு ஆ கண்டிப்பாக முறுமுறுப்பு இருக்கும் போதே போட்டுடணும்.
அப்போ நீங்கள் போட்டே இருங்க, நாங்கள் சாப்பிட்டே இருக்கோம். சிறப்பாக போண்டா போட்டாச்சு. அதுவும் பூரி போண்டா.
மசாலா பானி. நான் ராணிப்பேட்டை ஜெய்யண்ணா முந்நூற்றம்பது கிலோமீட்டருக்கு அந்த பக்கத்துல இருந்து காரைக்குடி வந்திருக்காரு. இந்த டேஸ்ட்டை சாப்பிட்டு பார்த்துட்டு இதே டேஸ்ட்டோடு அவர் திரும்ப ராணிப்பேட்டை போகிற மாதிரி செஞ்சுருக்கோண்ணா. இப்போ எதை எதில் சேர்க்க போகிறாங்கன்னு எனக்கு இன்னும் கொஞ்சம் டவுட்டாக தானே இருக்கா?
அது அதை தான் எப்படின்னு கற்றுக் கொடுக்க போகிறோம். இப்படி
கற்றுக் கொடுக்க போகிறேன்.
கற்றுக் கொடுங்க, கற்றுக் கொடுங்க.
தான் சாப்பிடணும்.
அதாவதுனா மற்ற போண்டாலாம் பார்த்தோம்னா உள்ளே நிறைய பொருட்கள் இருக்கும், அப்படியே உருண்டை உருண்டையாக இருக்கும். ஆனால் இந்த பூரி போண்டா பார்த்தோம்னா உள்ளே ஒன்றுமே இருக்காது. அது அப்படியே மாவில் நம்ம நினைக்கும் போது அது கொஞ்சம் ஊறிடும்.
பூரி
ஊறின பின்னாடி நம்மளுக்கு அழகான சேஃப் இல்லாமல் சும்மா அப்படியே சாஃப்டாக பஜ்ஜி மாதிரி அமுக்குனா பஜ்ஜி மாதிரி ஆயிரும்.
சரி, அடுத்தது நீங்கள் கொடுத்து
இதைத்தான் அவர் ஆரம்பத்துலேருந்து பஜ்ஜி பஜ்ஜின்னு இருக்காரு.
அதே தான் பச்சி ஞாபகத்தில் இருக்கிற அண்ணா.
ஆ சரி, பார்த்துக்கிட்டே இரு, தட்டை கொடுங்க.
அவர் பார்த்தினே இருக்கார் ஐயா.
வாங்க பாருங்க, இதில் எப்படி நம்ம இந்த மசாலாவும் பானியும் வைக்கிறோன்னா இப்படி அழுத்திடணும்.
அடுத்து செய்முறை ஆரம்பிங்க ஐயா.
அழுத்திடணும்.
இது அப்படியே சாப்பிடலாம்ல?
அப்படியே சாப்பிட்லாண்ணா. ஆனால் நம்ம பானிபூரின்னு கொடு சொல்லியிருக்கோம் இல்லையா, அதோட
ம்,
அதெல்லாம் அப்படி
சுவை இப்படி எப்படி குழியாக வந்துடுச்சுங்களா?
அதே ஒரு ஏந்தலாக மாற்றிடுறீங்க.
அதில்
சரிடாடாடாடா, என்ன ஒரு பக்குவம்பா.
கொஞ்சம் மசாலா.
ஊத்துங்க ஐயா.
கல்யாணம் அவளை விளக்கிழக்கு போட வேண்டிய என்கிட்ட நெய் என்கிட்ட நெய் நெய் ஏற்றுற மாதிரி நிற்கிறேன்
ஆல்ரெடி போட்டேன் அதுவும்.
அவன்ட்டு ஐயோ
இந்த மாதிரி நம்ம தாராளமாக இந்த புளிப்பு தண்ணி ஊற்றினோம்னா இந்த தண்ணி கீழேயும் கீழே உள்ள
தட்டில்.
இருக்கும்.
மாவுலையும் நல்லா ஏறிடும்.
ம்,
அதான் அதான் அப்படியே கடையில் பார்க்கும்போது போண்டா மாதிரி தான் போட்டு கொடுத்தாரு மாஸ்டர்.
கடி
அந்த புளிப்பு அது கட்சி பார்த்த பிறகு தான் அந்த பானியே தெரியுது, பானிபூரியை. அதனால் பயங்கரமான சுவை. நான் இந்த மாதிரி பானிபூரி எங்கேயுமே சாப்பிடல. கர்நாடகா, ஆந்திரா எல்லாத்துலேயும் சாப்பிட்டுக்கிறேன். இந்த மாதிரி ஒரு பானிபூரி பானிபூரி போண்டா சாப்பிடல.
அதாவது நிறைய பேருக்கு ஒரு பிரச்சனை இருக்கும். என்னென்னு பார்த்தோம்னா இந்த பானிபூரியை முழுசாக எப்பட்றா வாய்க்குள்ளே தள்ளுறது அப்படின்ட்டு.
ஆமாம்.
ஆனால் நீங்கள் இப்படி சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா கடித்து சாப்பிட்லாம்.
அப்படி பாருங்க, கெஸ்ட்டு கொடுத்ததை பிடிங்கி சாப்பிடுங்கிறான். ஒஸ்ட்டுங்க அவன்.
ம்,
அங்கே வேறு குடிச்சான் பாருங்க.
என்ன மாயமோ மந்திரமோ எது பண்ணாலும் நல்லா இருக்குதுப்பா.
மாயமும் வந்துடா, செய்கிற தொழிலில் கவனமாக செஞ்சாலே போதும்.
மண்ணு கூட பொண்ணா இது கவனமாக செய்கிறேன்.
அவர் சைஸுக்கு ஒன்று, என் சைஸுக்கு ஒன்று.
உங்களை எதிர்பார்த்தா இனிமேல் வேலைக்கு ஆகுதுன்னு எனக்கு தெரியும்.
அவனே எடுத்துட்டான்.
சேர்த்து சொல்லணும்னு பார்த்தா உடனே போட்டுக்கின்னு வாயிலையா
அவன் அப்படிதான், அவன் சொல்ல மாட்டான்.
தரமாக இருக்குதுங்க.
நீ சொல்லே தேவையில்லை.
வந்ததுக்கு நஷ்டமே இல்லை.
ஒரு டூ இன் ஒன் மாதிரி இருக்குது. இந்த போண்டா பஜ்ஜோட மாவோட டேஸ்ட்டு, இன்னொரு சைடு மேலே அந்த ம உருளைக்கிழங்கு மசாலாவோட காரம், புளிப்பு. இவ்வளோ லைஃப்பில் இந்த மாதிரி புதுவிதமான டிஷ்ஷு இன்றைக்கி செஞ்சு வெறித்தனமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், மஸ்ட்டு ட்ரை டிஷ்ஷுன்னு சொல்லுவேன்.
செஞ்சவங்களே சாப்பிட்டுக்கினே இருக்குன்னு தோணுது எனக்கு, அதிக மேலே தோணுது. உண்மையிலே நான் எதிர்பார்க்கவே ஒரு டேஸ்ட்டு, ஒரு ருசி, இந்த மாரி ஒரு பானிபூரி போண்டா நான் சாப்பிட்டதே இல்லை.
முந்நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு வந்ததுக்கு நஷ்டமே இல்லைண்ணா. அப்படியாப்பட்ட ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுத்துட்டாரு மாஸ்டர்.
ஸ்நாக் ஓகேங்க.
ஸ்நாக்ஸ் சூப்பர்ண்ணா.
நீங்களும் ராணிப்பேட்டையில் போய் செஞ்சு கலக்குங்க.
ஃபர்ஸ்ட்ல ராணிப்பேட்டில் போய் இது செஞ்சிடண்ணா. செஞ்சுட்டு
அண்ணன் ஒரு சேனல் வச்சுருக்காரு, கிராமத்து சமையல்காரன். அதை இதில் சேர்த்து விட்ருங்க.
குட்டி குட்டி சேனல்,
கண்டிப்பாண்ணா. கிராமத்து சமையல் குட்டி.
குட்டி சேனல்.
ஆய் சவுண்டை பற்றியா இல்லை முறுக்கு சாப்பிட்ற மாதிரி சத்து.
இப்போ நீங்களே மக்களே பார்த்துருப்பாங்க நாங்கள் எந்த அளவுக்கு ரசித்து ருசித்து சாப்பிட்டோன்னு. காரணம் என்னென்னா இதில் போட்டிருந்த அந்த புளிப்பு காரம் அட்டகாசமாக இருந்துச்சு. இதே மாதிரி நீங்களும் ரசித்து ருசித்து சாப்பிட்ணுன்னா நேராக கிளம்பி இங்கே வந்துடுங்க. நம்ம katrathukaialavu கனவு தோட்டத்துக்கு வாங்க. எங்கள் கூட ஜாலியாக இங்கேயே இருந்து சமைக்கலாம். நாங்கள் இந்த மாதிரி ரோட்டோர கஷ்டப்படுற மக்கள் ஆசிரமத்துக்கெல்லாம் போவோம். நீங்களும் எங்கள் கூட சேர்ந்து ஜாலியாக சமைக்கலாம், ஜாலியாக பார்சல் பண்ணி கொண்டு போயிட்டு இல்லாத கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கு உங்கள் கையாலையும் உதவலாம்.
உதவலாம்.
இதே மாதிரி புது புது நிகழ்ச்சிகள்லாம் தொடர்ந்து வர காத்துட்டு இருக்கு. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் katrathukaialavu சேனலை
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறந்துடாம.
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.
ஃபாலோ பண்ணுங்க.
இன்ஸ்டாகிராம்லயும் பேஜ் இருக்கு, katrathukaialavu பாண்டி.
அதையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.
ஃபாலோ பண்ணுங்க.